அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam புஷ்பாவின் samayal. கோஸை வச்சு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறேன். அல்வானாலே மாவில் தான் செய்வோம். இப்போ காய்கறியில் புதுவிதமாக செய்கிறேன். ஏற்கனவே உருளைக்கிழங்கு அல்வா செஞ்சு போட்டிருக்கேன். இப்போ கோஸு வச்சு அல்வா செய்ய போகிறேங்க. ஒரு கால் கிலோ கோஸ் எடுத்திருக்கேன். இந்த கோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸை தண்ணியில் அலசி எடுத்துன்னு வந்துடலாம். கோஸில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். கோஸு வெந்துடுதுங்க. இப்போ இறக்கி ஆற வச்சுக்கலாம். வேக வச்ச கோஸு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சில்லுன்னு ஆறிடுது. மிக்சி ஜாரில் கோஸை போட்டுக்கிறேங்க. தேங்காய் ஒரு ரெண்டு பத்தை இந்த கோஸில் போட்டுக்கலாம். தேங்காவும் முந்திரி பருப்பும் நம்ம விருப்பத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு பத்து போட்டுக்கலாம். பால் கொஞ்சம் ஊற்றி நைஸாக அரைச்சின்னு வந்துடலாங்க. நம்ம எந்த பாலாக இருந்தால் கூட பரவாயில்ல, பசும்பால், கவர் பால், எந்த பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. அல்வா சேர்த்துக்கு ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கிறேங்க. ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இதே கப்பால் தான் ரெண்டு கப்பு கோஸ் எடுத்திருக்கேன். சர்க்கரையை பாத்திரத்தில் போட்டுக்கலாம். சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சி பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். சர்க்கரை பிசுப்பு தன்மை வந்துடுதுங்க. இப்போ நம்ம அரைச்ச கோஸ் விழுத இந்த சர்க்கரையில் சேர்த்துக்கலாம். அல்வா கலர் இருந்தால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கலர் சேர்க்காதீங்க. நான் கலர் சேர்த்துக்கிறேன். பாலும் தேங்காய் தண்ணியும் வற்றி வந்துடுதுங்க. இதுமாரி சுண்டி வரும்போது தான் நெய் சேர்க்கணும். அல்வாவில் நெய் ஊற்றிக்கலாங்க. அல்வா ரெடி ஆகிடுதுங்க. நெய்யும் கம்மியாக தான் பிடிக்குங்க. விசேஷ நாளில் நம்ம வீட்டில் இதை கோஸ் இருந்தால் டக்குன்னு செய்யக்கூடிய அல்வாங்க இது. இந்த அல்வாவில் ஏலக்காய் பொடியில் ரோஸ் எசன்ஸு ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு சொட்டு ஊற்றினா போதும், ரொம்ப வேணாம். கருப்பு திராட்சை போட்டுக்கலாம். நல்லா சுவையான முட்டைக்கோஸ் அல்வா ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.